ஏப்ரல் பதினெட்டாம் தேதி ரொம்ப முக்கியமான நாள் இந்தியாவை மாற்றுறதுக்கு தமிழ்நாடு திருத்துறதுக்கு அந்த மாதிரி லார்ஜ் விஷன்ல யாருமே இல்லாதனால ஓட்டு போட மாட்டேன் தொகுதியிலே நிறைய நல்லா ஆளுங்க நினைப்பாங்க அதுல உங்களுக்கு யாராவது பிடிச்ச ஒரு போய் ஓட்டு போடுங்க எங்கே பார்த்தாலும் தயவு செஞ்சு வைஸ் அண்ட் ப்ளீஸ் டூ தேங்க்யூ ஸோ மச் ஜெய்ஹிந்த் ஏப்ரல் பதினெட்டாம் தேதி நடக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாமக்கல் நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டியிடுகின்ற ஏ கே பி சின்ராஜ் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்குகளை போட வேண்டும் என்று இத்தனை கூட்டமும் இங்கே ஒன்று கூடி நாமக்கல் தொகுதியை நாங்கள் வென்றெடுத்து விட்டோம் என்று அண்ணன் தளபதி அவர்களுக்கு உறுதி சொல்லுகிற கூட்டம் இந்த கூட்டம் மொத்த தேர்தல் பணியையும் தன்னுடைய தோளிலே சுமந்து கொண்டு இரவு பகலாக கண் துஞ்சாமல் தமிழகம் பூராவும் சூறாவளி போல சுற்றி வந்து நாற்பது தொகுதிகளிலும் வெற்றியை உறுதியாக்கிக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் வருங்கால தமிழகத்தினுடைய முதலமைச்சரும் அண்ணன் தளபதி அவர்களே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னணி தலைவர்களே கூட்டணி கட்சிகளுடைய பொறுப்பாளர்களே தலைவர்களே கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிகளுடைய அனைத்து பொறுப்பாளர்களே அனைவருக்கும் இந்த நேரத்தில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளும் பொழுது நாமக்கல் நாடாளுமன்றமே ஆர்ப்பரித்து வந்ததை போல இன்றைக்கு இது தேர்தல் பிரச்சார கூட்டமா அல்லது வெற்றி விழா கூட்டமா நாமக்கலுடைய நாமக்கல் நாடாளுமன்றத்தினுடைய வெற்றி விழா கூட்டமும் இதே இடத்தில் இதே போல நடக்கும் இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே ஒரே கேள்வி ஐந்து ஆண்டுகளாக இந்தியாவை நாசம் செய்த மோடியினுடைய ஆட்சி தொடர வேண்டுமா இல்லையா என்பதுதான் கேள்வி மோடி வேண்டுமா மோடி வேண்டுமா மோடி வேண்டுமா எந்த விதமான வளர்ச்சி திட்டங்களையும் செய்யாமல் இன்றைக்கு மறுபடியும் ஓட்டு கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அத்தனை இடங்களிலும் இன்றைக்கு ஐந்து ஆண்டுகளிலே பிஜேபி என்ன செய்தது என்று சொல்லுவதற்கு தெரியாது சொல்லுவதெல்லாம் மோடி வலிமையான பிரதமர் மோடி வலிமையான பிரதமர் எல்லையிலே பாதுகாப்பு மோடி என்ன முடி பஞ்சாமியா இந்தியாவுடைய எல்லையில் நின்று இருக்கிறதுக்கு அங்க என்ன பாகிஸ்தான் படையெடுத்து வர்றானா பங்களாதேஷ் படையெடுத்து வர்றானா ஸ்ரீலங்கா படையெடுத்து வர்றானா மலேசியா படையெடுத்து வர்றானா என்னமோ எல்லையில எல்லா பக்கம் பார்த்து நிலவுற மாதிரி மோடி கையில பாதுகாப்பு மோடி கையில பாதுகாப்பு என்ன பாதுகாப்பு வளர்ச்சியை பத்தி பேசுறதுக்கு வக்கில்லாம எடப்பாடி பழனிசாமி நாமக்கல்ல பேசியிருக்கார் என்ன கோழி பண்ணை தொழிலுக்கு வாரி அமைக்கிறாரா எட்டு வருஷமா என்ன பண்ணீங்க எட்டு வருஷமா என்ன பண்ணீங்க ஆட்சியில் யார் யாருந்தாங்க எங்கேயாவது ஒரு இடத்துல நீ திருமண உத்தார திட்டத்தை பத்தி பேசுனீங்களா திருமண உத்தார திட்டத்தை பற்றி பேசுனீங்களா பேசவே இல்லை இப்படி இன்றைக்கு எந்த விதமான வளர்ச்சியும் இல்லாமல் தேர்தல் பிரச்சாரத்தை கையில் கொண்டிருக்கிறார்கள் தேர்தல் அறிக்கையை வெளியிட்ட அன்றைக்கே அண்ணன் தளபதி அவர்கள் சொன்னார் இந்த தேர்தல் அறிக்கை கதாநாயகன் என்று அன்றைக்கே சொன்னார் இன்றைக்கு தேர்தல் பிரச்சாரம் முடிகின்ற ஒரு சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றோம் தேர்தல் அறிக்கை திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸ் கட்சியும் தேர்தல் அறிக்கை உண்மையிலேயே கதாநாயகன் மக்கள் சொல்லுகிறார்கள் அத்துணை தொகுதிகளிலுமே நமது கூட்டணி வெற்றி பெறும் என்பதிலே எந்த ஐயமும் இல்லை தளபதி அவர்களுக்கு வழிவிட்டு நாமக்கல்லும் நமது நாற்பதும் நாற்பதும் நன்றி வணக்கம் ஜனநாயகம் எல்லாருக்கும் ஒரு அதிகாரத்தை கொடுத்துருக்கு ஜனநாயகத்துடைய சிறப்பே அதுதான் ஒரு சாமானியனின் மிகப்பெரிய அதிகாரம்ங்கிறது வாக்கு தனது ஓட்டை யாருக்கு பதிவு செய்யணும் தனக்கான தலைவராக யார் வரணும் யார் இந்த நாட்டை ஆளணும் அந்த தலைவரையே தேர்ந்தெடுக்கக்கூடிய பெரும் அதிகாரம் ஒரு வாக்குக்கு தான் இருக்கு ஸோ தவறாமல் வாக்களியுங்கள் அது ஒரு சிரமமாக பார்க்காதீங்க அது ஒரு விடுமுறை நாளாக கருதுகிறாதீங்க காரணம் உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் அதிகாரத்தை இழப்பதை விட மோசமான ஒரு விஷயம் இருக்க முடியாது அது சுயமரியாதையை இழப்பதற்கு சமம் தவறாமல் வாக்களியுங்கள்